ஐயாவுக்கு கல்யாணம் எத்தனை? கல்யாணம் எத்தனை?
இல்லை இல்லை, ஒன்று
வேற ஒரு மனைவி வேணும்னு நினைச்சியே, அது என்னாச்சு?
சண்டை போய் முடிஞ்சு சாமி.
இந்த அம்மா
கால் வந்துட்டு வரலாம். அது இவருடைய குற்றம் இல்லை, இவர் உண்மையானவர். இவர் உண்மையானவர். உழைச்சி உழைச்சி மாடா இழைச்சி வீட்டுக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என் வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லி இவரை விரட்டி அடித்தாங்க. அதனால இவா கூட வாழ்வதை விட நமக்கு இன்னொரு துணை வேணும்ல இந்த உலக வாழ்க்கையில, அனாதையா செத்துடக்கூடாத அப்படி இவர் நினைச்சார். நினைச்சதுல என்ன குற்றம் இருக்கு? உண்மையானவன் 9 பொண்டாட்டி வச்சுக்கலாம். காலைல வந்துட்டு வாப்பா. இப்போ என்னப்பா செய்யணும் உனக்கு?
இந்த அம்மாவுக்கு வலி, கால் வலி முடியல ஒன்று. ரெண்டாவது பையன் வந்து சொல் பேச்சு கேட்கல.
உன் பையனை நீ நினைத்தால் அந்த வீட்டுக்கு நீ போக முடியாது. பையனை இன்னும் 6 மாதங்கள் நீ கண்டுகொள்ளாமல் விட வேண்டும். அப்படி நீ கண்டுகொண்டால் அவனை நீ கேட்டால் உன்னை அடித்து வெளியே பத்துவான். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து அவன் திருந்தி இருப்பான். அவன் போலீஸுக்கு போய் திருந்தி வரணுமா, இல்லாட்டா உன்னையும் அடித்து போட்டு சண்டை போடணுமா? எது நல்லது?
சரி சாமி, அவன் பிரகாரமே நடக்கும்.
அவன் போலீஸுக்கு போய் திருந்தி வரட்டும்டா, நீ கால் வந்துட்டு வா. திருந்தாத பேவழியில் இப்படி தான்டா செய்யணும். உண்மையா இல்லையா? அவன் உடல்நிலைகளை சரி பண்ணி உனக்கு ஒத்துழைக்க வைக்கிறேன். இந்தா, மன நிறைவோடு இருப்பாய், வெற்றி உண்டு.
சாமி,
அது பிறகு பேச வேண்டியது. போயிட்டு வரலாம். <laughs> karuppasamy, உன் பணமெல்லாம் வந்துருச்சாடா? கால் வந்துட்டு வா. செங்கேடெடுத்த சிவவடிவேலும் பங்கேருகுத்த நற்பன்னிரு தோளும். இன்னொரு முறை கால் வந்துட்டு வா. வரலாம். வட்டி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்கா?
கொடுக்கணும் சாமி. அவன் ஒத்துக்க மாட்டேன்னு சாமி. கேஸ் போட்டு அவன் 14 லட்சம் கேட்குறான் சாமி.
எவ்வளோ கேட்குறான் இப்போ? 15 லட்சம். நீ எவ்வளோ வாங்கின?
நான் 5 லட்சம் வாங்கினேன் சாமி.
5 லட்சத்துக்கு அவன் எவ்வளோ லட்சம் கேட்கான்? அப்போ 5 1 9 லட்சம் எக்ஸ்ட்ரா கேட்கான்.
எவ்வளோ வட்டியெல்லாம்
நீ கொடுக்கவே வேண்டாம். என்ன, நீ கொடுக்கவே வேண்டாம்டா, உனக்கு நீதியோட நான் முடிச்சு தாரேன்.
கேஸ் போட்டார் சாமி.
என்ன, நீ ரொம்ப சிக்கனமாயிரு. கால் வந்துட்டு வா. சிக்கனம்.
உன் இடத்த சுடுகாட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்த நான் விற்று தந்தேனே, அதெல்லாம் ஜெயிச்சிட்டேன். இந்த ஒரு விஷயம் ஜெயிக்காமல் இருக்க, என்ன பண்ணலாம்? அவனை திருத்தி தரணும்.
ஆமாம்
ஒரே காம்ப்ரமைஸனாக பேசி ஒரே வாய்தாவில் உன் பிரச்சனையை தீர்த்து தந்தா போதுமா? கால் விட்டு வா. சர்வ விக்னகரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாவ்யகம் சுவாமியே சரணமையப்போ. 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிக்கிறேன் போ.
சாமி வியாபாரமே வரல சாமி.
ஏய், சட்டத்துக்கு புறம்பான வேலையை என்கிட்ட சொல்கிற,
ஏன் சாமி புதுசாகவே வியாபாரம் போடுறாங்க
போடலாம், போயிட்டு வா, பிறகு பாரு என்ன போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேலூரில் இருக்கவா வெளியூரில் போய் வேலை பார்க்கவான்னு ஒருத்தன் கேட்குறானே, யாருப்பா அது? வெளியூரில் போய் தொழில் பார்க்க முடியுமா அல்லது இங்கேயே இருக்கவான்னு ஒருத்தன் கேட்குறானே. வாடா தம்பி வா, என்ன வேலை தெரியும் உனக்கு? கால் வந்துட்டு வா. 1.5 வருஷத்துக்கு உனக்கு வெளியூரில் ஒரு வேலை இருக்குது, சென்னை பக்கத்தில், போறியா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம். இவனு சிற்ப வேலையை கேள்வி ஞானத்தில் படிச்சிருக்கான், முறைப்படி ஸ்தபதி சாஸ்திரம் படிக்கலையாம்லா? என்னன்னு கேட்போம். ஸ்தபதி சாஸ்திரங்கள் நீ படிக்கலலா, அனுபவத்தில் போய் வேலை அவங்க போட்டு தரத மார்ச்சில் நீ வேலை பார்த்த அனுபவம் உனக்கு இருக்குது, சரியானா? இப்போ உனக்கு தொழிலை வளமாக்கி தரணும். வேறு என்ன வேணும் உனக்கு?
அம்மா வரணும்
பக்கத்தில் வர சொல்லுவாங்க அம்மாவை. இந்தா அப்படி நின்றுக்கிட்டு இருந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை மூடு, சிக்குன்னு பிடிக்கா. உடம்புல செய்வன கோளாறு ஒன்றும் இல்லைடா தம்பி, தேவையில்லாமல் நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. வீண் குழப்பம் வேண்டாம். இந்த நோயை தீர்த்து தாரேன், தெளிவாக இருக்க வைக்கிறேன். இந்தா உனக்கு தொழிலும் அமையும், உன் தாயாருக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்தா மகனே, வெற்றி உண்டு. 1.5 வருஷத்துக்கு உனக்கு வேலை இருக்குது சென்னையில். அடி பார்ப்போம்.
அந்த ஃப்ரெண்டு நல்லா கொடுப்பாங்க. குடி பழக்கம் நிறைய.
அடியாக குடிப்பான், நல்ல பையன் தானே, அப்போ தான் கற்பனை வரும்.
ஃப்ரெண்டுங்கோ வயசுட்டாங்களா.
சொல்லி கொடுத்துடாத சாமிகிட்ட, போயிட்டு வா. அடுத்த பைசில் குடிக்க விடாமல் ஆக்கிடுவோம். போ, சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாமி, என்னுடைய பூமியை பற்றி எனக்கு ஒரு விளக்கம் தெரியணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வா. என்னடா பூமியில் என்ன விளக்கம்?
காசு கொடுத்தாங்க அப்பா.
இப்போ கேட்டால் இல்லைன்றாங்க.
கால் வந்துட்டு வா. ரெண்டு தரம் கால் வந்துட்டு வா. இருக்கு, எழுத்து இருக்கு. சாதாரண ரெக்கார்டு எழுதி தானே உங்கள் அப்பா காசு கொடுத்தாரு.
சாதம் இல்லை, அது ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு.
ஆ
உனக்கு காசு அது 5 லட்சம் கொடுத்தோம், அது எதுன்னு எழுதலை, நான் முடிச்சு தரேன்னாரு. இப்போ கேட்டால் பையன்கிட்ட கேட்டு சொல்கிறேன்.
உட்கார், உனக்கு பணத்தை நான் வாங்கி தரேன். கண்ணாடியை கழுத்திக்கா. இடம் எங்கே இருக்குது? பூமி.
வீட்டு பக்கத்தில் இருக்குது இடம்
சரி. ம் கண்ணை மூடு பார்ப்போம். இந்தா மூவேலி 21 நாளில் அவனை பதில் பேச வைக்கிறேன், பலன் தரேன். தொடர்ந்து என்னைய பார்க்கவா. ஓடு.
எதனா வச்சுருக்காங்களா? இல்லை செய்வங்க எதனா வச்சுருக்காங்க.
அடுத்த உத்தரவில் பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாணே, கால் வந்துட்டு வா. கங்க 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 கக தகிட்ட தகிட்ட தக தகிட்ட தகிட்ட தக தகிட்ட. பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா?
வீட்டில் இருக்கு.
ஆடாத ஆட்டங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ன? ரொம்ப பாடா படுத்துறாள, கொஞ்சம் மனநிலைகள்லாம் பக்குவப்படாமல் வேதனைப்படுத்துகிறாள். கால் வந்துட்டு வா. ஆ ஆ கட்டுருவோமா? சரி, ஓகே. வேறு என்னடா வேணும் அந்த பிள்ளைக்கு? வெளியே சொல்லாமல் சொல்லு.
நீட்டு படிச்சு வாப்பா. பாஸ்
பாஸ் பண்ண வைக்கிறேன், ஒழுக்கமாக இருக்க வைக்கிறேன், ஒழுக்கமாக இருக்க வைக்கிறேன்.
உனக்கு உடம்பு கொஞ்சம்.
ம் நல்லாயிரும், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அது ஒரு என்ன பிரச்சனை இருக்குது? அப்படியா? இடத்தை அளக்கிறதுல எல்லை பிரச்சனை இருக்குது, குழப்பம் இருக்குன்னு யாரோ கேட்குறாங்களே, யார் அது? இடத்தை வேலூர் பக்கம் இடம் அளவிட்டு அளப்பதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. யாருப்பா? இடம் அளவீட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. ஆம்பளை பையன் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாப்பா. அவனுக்கு என்னடா இது? யாரு? உன் தம்பி. என்ன வேணும் அவனுக்கு?
மனைவி வந்து சேர்ந்து வாழணும், பிரச்சனையாக இருக்குது, மனஸ்தாபம்.
நான் வெள்ளச்சேலை கட்டத்துக்கு தயாராகிட்டேன். இவன் இருந்தா என்ன போனா என்ன? உயிரோடு இருக்கும்போதே அவன் முன்னால் நான் வெள்ளச்சேலையை கட்டிட்டு போய் நிற்பேன். இந்த எரப்பாளி பைய கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு உன் பொண்டாட்டி சொல்லுதான். கால் வந்துட்டு வா.
இப்போ உன் மனைவியை சேர்த்து வைக்கணுமாடா தம்பி?
ஆமாம் சார்.
அப்படியா?
ஆமாம்
வெளி மனசு சொல்லுது, உள் மனசு சொல்லலையே, அதான் பார்த்தேன்.
ஆமாம் சாமி, உண்மைதான். சேர்த்து வைக்கணும்.
ஆ, கால் வந்துட்டு வா, நீ உட்கார்.
உண்மைதான், சேர்த்து வைங்க சாமி. எனக்கு
அடுத்த தகராறு போலீஸ் ஸ்டேஷனில் முடியும். அப்படி வராமல் காப்பாற்றுறேன். 3 நாளில் சமாதானமான மனநிலையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இனிக்க வைக்கிறேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. இந்த அப்பா நல்லா
நான் மேலே படிக்கிறேன், எனக்கு அரசு வேலை கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்கும். படிடா, படி கிடைக்கும்,
ஆராய்ச்சி படிப்பு போயிங்குது, அதை ஒன்றும் முடிக்க முடியல. எப்படி சாமி?
முடியும்டா. என்னை நினச்சிக்கா, சந்தோஷமா இரு, போயிட்டு வா.
மனைவி குழந்தைங்க உடல்
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பெங்களூர்,
பெங்களூர் பக்தரான பெங்களூர்.
பெங்களூர் கால் வந்துட்டு வரலாம். கணவன் மனைவி. அண்ணாச்சி உங்கள் பொண்டாட்டி எங்க வீட்டில் இருக்கா? அப்போ அடுத்து அவங்கள கூட்டு வரும்போது காலில் விழுங்க. அப்படி இப்போ முன்னாடி யார் வந்திருக்கா? கால் வந்துட்டு வாங்க. கோமாளி அண்ணாவுக்கு பண்ணாம். தெய்வ திருநாமங்கள் லலிதா சகஸ்திரநாமம் அருணாம் தருணம் தரங்கிதாட்சி திருதமாசாங் அதானே
லலிதா லலிதா. ஆமாம்.
சோபனாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் பொல்லாத வழக்கும் மனவேதனையும் வந்து செய்யும் தொழிலை சீராக செய்ய முடியாத குறைகள் ஏற்பட்டு குடும்பம் ஒரு பக்கம் தான் ஒரு பக்கமாக தலைகுனிவாகவும் தலைமறைவாகவும் பாண்டவர்கள் அஞ்ஞானவாதத்தில் வாழ்ந்தது போல் வாழ்ந்தீர்கள். இந்த கருப்பசாமியினுடைய கருணையினால் ஒரு நாள் நீ குடும்பத்தோடு வருவாய் என்று நான் சொன்ன வாக்குப்படி இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். கால் வந்துட்டு வாங்க. இப்போ உங்களுக்கு தொழிலையும் வர விருத்தி பண்ணி தரணும், பணத்தை வர வச்சு தரணும். வேற என்ன வேணும்?
அதுதான் கேஸ் இன்னும் முடியல சாமி. கேஸ் முடிஞ்சிரும்னு சொல்லியிருந்தோம், ஆனால் இன்னும் முடியல.
அதுக்கு இன்னும் 3.5 மாதத்துக்கு மேல் டைம் இருக்குது. அதனால் உனக்கு பாதி போகாமல் காப்பாற்றுறது என் கடமை.
சரி.
ಮಕ್ಕಳು ಚೆನ್ನಾಗಿ படிக்கணும்.
உன் மக்களில் ஒரு பிள்ளை அரசு உத்தியோகத்துக்கு போகும், இன்னொரு பிள்ளை கலைத்தொழிலுக்கு போகும்.
பொண்ணா பையனா சாமி?
பொண்ணு.
பொண்ணு கலைத்துறை டாக்டர்.
எஸ்.
ஆமாம்.
நீங்கள் உடனே டாக்டர் ஆகும்.
வாய் பேச முடியலையே. ஏன் அதுலேயே டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டா நான் ஜெயிச்சிருவோம்ல. கால் வந்துட்டு வா, அவ்வளோதானே. கருப்பசாமிக்கு வாடா.
அம்மா வந்துருக்காங்க. அம்மாவுக்கு முட்டி ரொம்ப நோவு, கால் பெண்டே ஆகும்.
இந்தா உன் பிள்ளைகளை ஐஸ்வர்யமாக வாழ வச்சுட்டாரே, கடனெல்லாம் தீர்த்து புண்ணியமாக வாழ வைக்கிறேன்.
ஆஃபீஸில் பிரச்சனையாக இருக்குது.
வேலையில கூட
அதெல்லாம் இனிமேல் பிரச்சனையே இருக்காது. எல்லா சக்தியும் கொடுத்தாச்சு. வாமா பக்கத்தில். இந்த காசு வேண்டாமா உனக்கு? நல்லா இரு, மகாலட்சுமி ஆயிரு. இந்தா இனி வலி இருக்காது, வேதனை இருக்காது. அப்படி நல்லா இருமா.
எங்கள் பேரனுக்கு எப்போ பாரு முதுகு நோவு வந்துக்கினே இருக்குது சாமி.
அதில் முதுகில் ஒரு சைடு சவ்வு கொஞ்சம் வலி வேதனைகள் இருக்குது.
ம்.
அது சாதாரணமாக குணமாயிரும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது முதுகு எலும்பு சம்பந்தமான பாதிப்பு அல்ல. நீங்கள் தைரியமாக இருங்கள். சென்றுவார்கள். சாப்பிட்டு போடா தம்பி. கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? பெங்களூர். வாப்பா. லாங்குவேஜஸ் தெரியாது. முனீஸ்வர சாமி வராரா? உன் ஏரியாவில் இருக்காரா? என்ன செய்தார்? எந்த ஏரியாவில் இருக்கார்? உங்கள் தெருவிலிருந்து அடுத்த தெரு முனை பக்கம் இருக்கார். கால் வந்துட்டு வா. களவு போச்சு. எங்கே போச்சு? உன் ஏரியாவில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப களவு போச்சாமலா? ஒரு வீட்டில் போலீஸெல்லாம் வந்து ரைடு பண்ணியிருக்கு, களவு போயிருக்கு. இப்போதைக்கு ஓராண்டுக்குள்ளே உன்னுடைய குடும்பத்தில் மனவேதனையும் தொழில் நஷ்டமும் கடனும் பட்டு துன்பப்படுகிறாய். வேற என்ன வேண்டும் உனக்கு?
கடன் தான் ரொம்ப இருக்கு.
இந்த பக்கத்தில் வா, மகாலட்சுமியாக இருப்பாய். உன் கடன் தீரும், தொழிலும் அமையும்.
தொழில்
நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு நான் பெற்ற பிள்ளைகளால் எனக்கு மனவேதனை இருக்குது. கருப்பசாமி, பொம்பளை பிள்ளை இருக்கா உனக்கு? உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா? உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா? பேரனை பற்றியே நான் பேசலை. நீ கால் வந்துட்டு வாப்பா. பையனுக்கு எத்தனை வயசு?
பையனுக்கு 23, 23, 23, 24 வயசு ஆகுது.
அந்த பெஞ்சுக்கு கீழே என்னமெல்லாம் இருக்குது?
அது
அந்த பெஞ்சுக்கு கீழே என்னமெல்லாம் இருக்குது?
ப்ராப்ளம் இருக்குது.
உனக்கு உன் பையனுக்கு அதை பற்றி எதுவும் கருத்துக்கள் உண்டா?
அது தெரியல சாமி, பசங்க கூட சேர்ந்து கெட்டுட்டான் சாமி, அது மட்டும் தெரியல.
அதோ அந்த அதைத்தான் நான் பார்த்தேன்.
ஆமாம்
ஏ காலில் வந்துட்டு வா.
ஆமாம் சாமி.
ஒரு வக்கீலுடைய மகனும் அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கான். ஏ தம்பி, ஒரு வக்கீலுடைய மகனும் அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கான். அதனால் போலீஸ் விசாரணை வந்தாலும் சமாளித்து போய்கிட்டே இருக்காங்க. உன் பையனை திருத்தி தெளிவடைய வைக்கிறேன். வேற என்ன வேணும் உனக்கு?
எங்கள் கடையில் கொஞ்சம் நல்லா வியாபாரம் ஆகணும். எனக்கு இந்த கால் குத்தினே இருக்குது சாமி, என்னன்னு தெரில, சுகருக்கு தானேன்னு தெரில.
பக்கத்தில் வா. சுகர்னால தான் வந்திருக்கு, செய்வனை யாரும் வைக்கலை. உன் வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வந்து சேர்.
சரி.
இந்தா நல்லா இரு, ஓடு. கால் வந்துட்டானே. பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்களா?
இல்லை, இன்னும் எடுக்கல.
எடுக்கணும். என்ன வேண்டும் பிள்ளைகளுக்கு?
ஒரு குழந்தை இருக்கும், ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து வேறு மதத்தில் ஒரு பொண்ணை
நம்ம இந்து மதத்தை விட்டு வேறு மதத்துக்கு போகிறான், பண்ணிக்கிட்டான்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு
மௌனமே சம்மதம். அவன் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மனநிலைகளையும் பெற்றிருக்கிறான். இனிமேல் அந்த வாழ்க்கையை பிரிக்க முடியாது. வேறு என்னப்பா செய்யணும்?
ஒன்று பிரிக்க தேவையில்லை. அந்த உனக்கு வேற ஒருத்தர் இருக்கான், அவங்க நல்ல வாழ்க்கை நல்லா இருந்தால்.
எதிர்காலம் அவனுக்கு சுபிட்சமாக இருக்குது. எந்த மனக்குறை இல்லாமல் கோடி செல்வங்களோடு வாழ்வான்ப்பா. வெற்றி உண்டு. எல்லா புண்ணியமும் அடைந்திருப்பாய். வயிறார சாப்பிட்டு போகலாம். கருப்பசாமிக்கு கால் விட்டு வேணாம் தம்பி. நான் பட்டகடன் எத்தனையோ பாரினில் உண்டு. இவனுக்கு தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
தெரியுது. தமிழ் தெரியும். ஆமா, ஃபுல்லாவே தெரியும். ஆனா அந்த அளவுக்கு நீங்க பேசுறது புரியாது அவங்களுக்கு.
நான் தூய தமிழ் பேசுகிறேன் அல்லவா? ஆகையினால் உட்காருங்கோ உட்காருங்கோ.
இவன் அம்மாவுக்கு ஒன்று சொல்லி அனுப்பிச்சாங்க. அவங்க கல்யாணம் எப்போ ஆகும்னு கேளுங்க சொல்றான்.
முதல்ல தொழிலாள கடனும் மனவேதனையும் உண்டா?
இருக்கு.
உண்டு. நீண்ட காலங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி மனக்குழப்பம் உண்டா?
இருக்கு சார். விஷயம் யோசனை பண்ணி இருந்துக்கிறாரு.
இப்போதைக்கு ஜாதகமே அப்படியா அல்லது பிறவியே அப்படித்தானாங்கிற சந்தேகம் உண்டா?
இருக்கா?
கண்டிப்பாக நடக்குமா அல்லது நடக்கலைன்னு சொன்னால் திசையை மாற்றிக்கிடவா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா?
ஒரு கல்யாணம் ஆகலைன்னா வேறு தடவை அது.
காலை விட்டுவாங்க. காசிக்கு போரே ஆள விடு என்னை இனிமேலாவது வாழ வீடு. வரலாம். உனக்கு ஒரு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்டா, கண்டிப்பாக நடக்கும்.
தேடி வருது. எப்போ
டிசம்பர் இந்த வருஷத்தில் டிசம்பர் மாதத்துக்குள்பட இவனுக்கு தகுதியான ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த ஒரு பெண்மணி திருமணம் நடக்கும். அது குடும்பம் ஒத்து நடக்கும். மனவேதனைகள் வாராது, தெளிவாக இருக்கும். போதுமா?
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆப்ரேஷன்
அம்மாவுக்கு உடல்நிலையில் குறை இருக்கும், அப்பாவுக்கு பண நிலையில் குறை இருக்கும். இரண்டு பேரையும் சீராக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஒரு வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் தோன்றும். அதில் பிரச்சனை இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். சென்று வா, வென்று வா. பிறகு என்னை பார்த்து போடா தம்பி. ரெண்டு பேரும் பத்தியா மச்சான் அப்படி வெண்ணி தராரு. நீங்கள் பெங்களூர்ல இருந்தீங்களே, சரக்கு தந்தீங்களாடா?
சரக்கு வேணும் எனக்கு, நான் கொண்டு சார்.
என்னைக்கு?
நான் நெக்ஸ்ட் வீக்கெண்ட் வரேன்.
ஓ, அடுத்த வாரம்
இப்போ வேணுமா? இப்போவே கொண்டு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பௌர்ணமிக்கு கொண்டு வா, சூப்பராக கொண்டு வா.
ஓட்கா சாப்பிட்றீங்களா?
ம் முருகா தொடவே மாட்டேன்டா, படைக்கிறதோட சரி, சோதனை பண்றியா நீ? கருப்பசாமிக்கு தூத்துக்குடி, தூத்துக்குடி
தூத்துக்குடி பக்தராக தூத்துக்குடி.
பிற பேர் தூத்துக்குடியா? தூத்துக்குடியா? தூத்துக்குடி மாவட்டமா? எந்த ஊர்? தருவைக்குளம். தூத்துக்குடியா? எந்த ஊர்? வெக்காளியம்மன் கோயில். அது எட்டயபுரத்துலேருந்து அருப்புக்கோட்டை ரோட்டில் இருக்குது. சரிண்ணா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். விண்ணோடு விளையாடும் வளர்மதியே, கண்ணோடு கனிந்தாடும் கலை நிதியே, எல்லாடும் மறவேனே எழில் ரதியே, மின்னதிடை கொடியே அல்ல நடை அழகோடு வா. அப்படி கூடாதா? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பொம்பளை புள்ள வாழ்க்கையில் கொஞ்சம் மனப்பிரயாசமாகி மனவேதனைகளாகி அவளுடைய ஆழ் மனசுக்குள்ள சேர்ந்து வாழக்கூடிய எண்ணம் குறைந்து விட்டன. காலம் சொல்லலாம். உங்கள்கிட்ட அவள் உண்மையை சொல்லவில்லை. நான் சொல்வதுதான் உண்மை, நான் சொல்வதுதான் உண்மை.
பெற்றவங்க மனசு நோகக்கூடாது, நம்ம குடும்ப மரியாதை பெயரக்கூடாதுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட மனம் திறந்து சொல்லாமல் ஆமாச்சாமி போட்டுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கா உங்களை. அவள் உத்தமமான மனம் படைத்தவள், மனசாட்சியான எண்ணம் நிறைந்தவள் பொண்ணு. ஆனால் அவன் பக்கத்தில் நான் போய் பார்த்தேன். அவன் விடாப்பிடிவாதம் கொண்டு இந்த பிள்ளையை வாக்குவாதம் செய்து வீட்டில் உள்ளவர்களால் குற்றம் சுமத்தப்பட்டு இந்த பிள்ளையினுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறான். இதுதான் உண்மை.
உண்மை, அதான் உண்மை.
அந்த மனநிலைகள் மாறுமா?
கண்டிப்பாக
எங்களுக்கு மாட்டு பொண்ணா வந்தவா எங்களுக்கு அடங்கி நடக்கணும், அவ ராஜகம் பண்ண நினைக்கிறா அப்படின்னு இந்த பிள்ளையை குற்றம் சுமத்துறாங்க. அந்த மனநிலைகளை மாற்றி ஒருங்கிணைந்த வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா?
கண்டிப்பாக வேணும்
90 நாளில் இனிமையான வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறேன். கால் வந்துட்டு வரலாம்,
பையன் பையன் நல்லபடியாக வேலை வாங்கி நல்லபடியாக.
கால் வந்துட்டு வரலாம். பையன் எந்த ஊரில் இருக்கான்?
யூகேல இருக்கான்.
United Kingdom. வரலாம். உன் பையன் 2 ஜாப்புகள் இப்போ எதிர்பார்த்து இருந்துக்கிட்டு இருக்கான். அது ரெண்டுமே அவனுக்கு நடக்கும், வாழ்க்கையும் இனிக்கும்.
அவன் குடும்பத்தோட அந்நியமன்யமாக.
ஆமாப்பா, ரசிக்கும் பாக்கியமும் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும்
இல்லை, அவனுக்கு இனிமே தான் கல்யாணம் ஆகணும்.
அவனுக்கு இனிமையான வாழ்க்கையும் அமையும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்.